ஒரு மனிதன், ஒரு ஆண், ஒரு கணவன் இரவு நடுநிசி நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற ரஹிமல்லாஹு இம்ரஅன், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா ரஹமத்து செய்வானாக. எந்த மனிதன் என்று சொன்னால் இரவின் நடுநிசியிலே, அதாவது பிந்தின தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே எழுந்து ஒது செய்துவிட்டு தானும் தொழுதான், தன்னுடைய மனைவியையும் எழுப்பி விட்டான். அவள் எழுந்திருக்கவில்லை என்று சொன்னால் கொஞ்சம் தண்ணீரை தெளி தெளித்து எழுப்பி விடுகின்றானே, அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா ரஹமத்து செய்வானாக. கணவன் மனைவிக்கு எப்படி உறவு இருக்கணும் அப்படிங்கறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. அதே மாதிரி ரஹிமல்லாஹு இம்ரஅத்தன், ஒரு பெண்ணுக்கு அல்லாஹ் தஆலா ரஹமத்து செய்வானாக. அவள் இரவினே பிற்பகுதியிலே எழுந்தால், தொழுவதற்காக ஒலு செய்து தொழ நின்றால், தன்னுடைய கணவனையும் எழுப்பி விட்டால், எழுந்திருக்காவிட்டால் கொஞ்சம் தண்ணீரை தெளித்து எழுப்பி விட்டாலே அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் தஆலா ரஹமத்து செய்வானாக அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கணவன் மனைவியை எப்படி எதுல சுகூடியத்து, எதுல ஒற்றுமையா இருக்கணும், எதுல வந்து நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கறது அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகின்றார்கள். ஆக அந்த நிம்மதி அப்படிங்கிறது தீனுடைய விஷயத்திலையும் இபாதத்து வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடிய விஷயத்திலும் நிம்மதி ஏற்படுவதற்காக வேண்டி உங்களையே உங்களிலேயே ஒரு ஜோடியை உங்களுக்கு நாம் ஆக்கி கொடுத்தது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அத்தாட்சி என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றார். அதை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஆரம்பத்திலே சொல்லி காட்டுறாங்க. எதுக்கு ஒண்ணு அல்லாஹ் படைச்சான் அப்படின்னு கேட்கும்போது, லிதஸ்குன இலைய வாஸ்குனு இலைக்க, என் மூலமாக நீங்கள் நிம்மதி பெறுவதற்காக வேண்டி, உங்களின் மூலமாக நான் நிம்மதி பெறுவதற்காக வேண்டி என்று சொல்லி காட்டார். ஆனா பெண்கள் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தஆலா இந்த கோணலான எலும்புல படைச்சிட்டதுனால அவங்களுடைய புத்தி கோணலா தான் இருக்கும் அப்படிங்கிறது தெரியப்படுத்தப்படுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சொல்றாங்க அதை பத்தி. நிறைய பெண்களுடைய விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். கோணலான எலும்புல படைச்சனால புத்தி கோணலா தான் இருக்கும். நீங்க ரொம்ப நேராக திடீர்னு அந்த நேராக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டா கொஞ்சம் வேகமா நீங்க போர்ஸா போக ஆரம்பிச்சீங்கன்னா உடைச்சுக்கோங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லி காட்டுறாங்க, இஸ்தௌசு பின் நிசா பின் நிசாய் ஹைரா, பெண்களுக்கு நல்லதை நீங்கள் வசியத்து செய்யுங்கள், சொல்லி காட்டுங்கள், நல்ல உபதேசத்தை செய்யுங்கள், பெண்களுக்கு நல்ல உபதேசம் செய்து கொண்டே இருங்கள். ஏனென்றால் இன்னல் மர்அத்து குலிகத் மின் லிலாஇன், பெண் விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டு இருக்கின்றாள். வ இன்ன அஅவஜ மா ஃபில் வலாஇ ஆலாஹு, விலா எலும்பிலே ரொம்ப கோணலானது அதனுடைய மேல் பகுதியில் இருக்கக்கூடியதான். பாருங்க, இது கீழே இருக்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கும், அதுக்கு மேல அதுக்கு மேல போவோம், கடைசியில போகும்போது அந்த ரொம்ப நல்லா வளைஞ்சிருக்கும். இப்ப எதுல இருந்து அல்லாஹ் தாலா படைச்சான்? மேல உள்ள எலும்புல இருந்து படைச்சு போட்டான், அதனால ரொம்ப கோணலா இருக்கும், அப்படி கோணலா தான் இருக்கு. ஃபைன் தஹப்த துகீமுஹு கசர்தஹு, அதை உடனடியாக நேராக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், முனைந்தால் அதை உடைத்து விடுவாய். திடீர்னு அப்படி பிடிச்சி வேகமா இழுத்து நேராக்கி போடலாம்னு பட்டுன்னு உடைஞ்சு போயிடும். சரி, இது இப்ப நேராக்கினா உடைஞ்சு போயிருமே, அப்படியே விட்டுட்டீங்க, அப்படியே கோணலா தான் இருக்கு. வைன் தரக்தஹு லம் தஸல்லாவஜ், அதை அப்படியே விட்டு விட்டால் அது கோணலாகவே இருக்கும். அப்ப கொஞ்சம் நேராக்கிறதுக்காக முயற்சி பண்ணணும். ஆனா முழுசா நேராக்கவே முடியாது, அந்த எலும்ப முழுசா நேராக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா நேராக்கணும், ஏதோ கொஞ்சம் நேருக்கு வரும், அவ்வளவுதான். முழுசாக நேராக்கி நேராக ஆக்குறது உங்களால முடியாது. ஆகவே பெண்களுக்கு நீங்கள் வசியத்து செய்து கொண்டே இருங்கள், அதாவது நல்ல உபதேசம் செய்து கொண்டே இருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார். ஆக அந்த அங்க இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, பைன் தஹப்த துகைமுஹு கசர்தஹு, அதை நேராக்க நீ முனைந்தால் அதை உடைத்து விடுவாய். உடைப்பது என்பது என்ன தெரியுமா? அதுதான் தலாக் அப்படின்னு சொல்றாங்க. அதான் தலாக். நீ அதை நேராக்கணும், இந்த பொண்ணு நேரா வரணும், இதெல்லாம் சரியா வராது, நான் சொல்றபடி கேட்கணும், தொழுதா தொழுகணும், இல்லாட்டி உத விழுகும். நீ வந்து நான் சொல்றதெல்லாம் கேட்கணும், இல்லாட்டி அடி விழுகும். குனிஞ்சா குத்து நிமிந்தா உத அப்படின்னு சொன்னீங்க, தலாக்கு வா, நீ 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 உன் பாட்டுக்கு இரு, நான் நான் பாட்டுக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். அப்ப உடனே ஒரு தலாக்கு வந்து, அதான் அந்த ஒடிக்க உடைக்கிறது அப்படிங்கறதான் தலாக் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டணும். எவ்வளவு அழகான உபதேசம் பாருங்க. உலகத்துல எந்த விஞ்ஞானி சொல்ல முடியாது பெண்களை பற்றி இவ்வளவு ஒரு அறிவுரையை எந்த விஞ்ஞானி சொல்ல, எந்த அறிவாளியும் சொல்லித் தர முடியாது. ஆக பெண்கள் கோணலான தன்மை உடையவர்கள் தான், அவர்களுக்கு நீங்கள் உபதேசம் செய்து கொண்டே இருக்கிறது. அதனால அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அடிக்கடி பெண்களை பற்றி சொல்லி காட்டுகின்றார். பெண்கள் ரொம்ப பலகீனமானவர்கள், அவர்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டும், அவர்களுக்காக வேண்டி பரிவு காட்ட வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் வேற விஷயம். அதே நேரத்தில் அவர்களுக்கு உபதேசம் செய்து அவர்களுக்கு என்னென்ன விஷயங்களை சொல்ல வேண்டுமோ அதையெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டி இருக்கின்றார்கள், தங்களுடைய வாழ்க்கையிலே செய்து காட்டி இருக்கின்றார்கள், தங்களுடைய மனைவியரிடத்தில் நடந்து காட்டி இருக்கின்றார்கள். அப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்பதால் அந்த பெண்மணி மட்டும் நேரா இருந்துட்டா, சரியான பெண்ணாக இருந்துட்டா உலகத்துல இந்த மனிதனுக்கு வேற இன்பமே தேவையில்லை. இவர் பெரிய கோடீஸ்வரனா இருக்கலாம், வெளியே போனா எல்லாரும் எந்திரிச்சு நிக்கலாம், மரியாதை செலுத்தலாம், எல்லாரும் இவருக்கு பயந்து நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம், பெரிய முதலாளியா இருக்கலாம். வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்மணி சரியில்லை, இவரை அடக்கி ஆளக்கூடிய பெண்ணா இருந்தாருன்னா வீட்டுக்குள்ள வந்தவொடனே நரகத்துக்குள்ள வந்த மாதிரி இருக்கு. வீட்டுக்குள்ள வந்தவுடனே நரகத்துக்கு போன மாதிரி இருக்கு. வெளியே ஒரு பெரிய ஆடம்பரமா இருக்கலாம், பேடையில பேசலாம், எத்தனையோ பேர் புகழெல்லாம் இருக்கு, மாலை போடலாம், துண்டு போடலாம், என்னென்னமோ பண்ணலாம். இவர் உள்ள வந்தவுடனே அந்த மாதிரி பெண்மணியா இருந்தா ஒரு வெளியெல்லாம் போயிடும். ஆயிரம் பேர் புகழ்ந்தாலும் இந்த பெண்ணுடைய இந்த தீய சொல்லின் காரணமாக, தவறான குணத்தின் காரணமாக இவனுடைய மனமெல்லாம் சுக்கு நூறாக உடைஞ்சு போயிடும். அதே நேரத்துல வெளியே எல்லா விதமான சிரமங்களையும் படக்கூடிய ஒரு சிலர் இருக்கலாம். மூட்டை தூக்குறாரு, கஷ்டப்படுறாரு, வறுமையா இருக்கு, சாப்பாட்டுக்கு காசு கிடைக்கல, காலையில போறாரு, சாயந்தரம் ராத்திரிக்கு வர்றாரு, எல்லா விதமான கஷ்டங்களையும் எடுத்துக்கிட்டு சிரமம், காசு கிடைக்கல, ஏதோ குறைச்ச காசு கொஞ்சமா இருக்குது, ரொம்ப பெரிய சிரமத்துக்கு பின்னால வீட்டுக்குள்ள வர்றாரு. வந்த உடனே மனைவி நல்லவளா இருந்தாலும் சொன்னா அஸ்ஸலாமு அலைக்கும், வாங்க உட்காருங்க, உங்களுக்கு என்ன வேணும், தண்ணி வேணுமா, அது வேணுமா, இப்படி கேட்ட அனுசரணையாக உபசரணையாக அந்த கணவனுக்கு பணிவிடைகள் செய்யக்கூடிய பெண்ணா இருந்தானே கஷ்டமெல்லாம் மறந்து போயிடும். அந்த ஒரு வார்த்தை அந்த பெண் சொல்லக்கூடிய, பெண் செய்யக்கூடிய அந்த ஹித்மத்தின் காரணமாக இவ எவ்வளவு பெரிய கஷ்டப்பட்டாலும் சரி, சாப்பாடு இல்லைன்னா கூட சரி, எனக்கு உடல்ல ஒரு விதமான தெம்பு வந்துடும். இவருக்கு எல்லாமே இருக்குது, வீட்டுக்குள்ள வந்தோடனே எங்க வந்தீங்க அப்படின்னு சொன்னா போதும், அவ்வளவுதான், எல்லாம் போயிடும் உள்ள வந்தோடனே. நம்ம வழக்க அனுபவத்துல நம்ம பாக்குறோம். அதனால பெண்களுக்கு நல்ல உபதேசங்கள் செய்ய வேண்டும். பெண்களை எப்படி நடத்த வேண்டும், எப்படி அவர்களுக்கு விஷயங்களை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு எந்த அளவுக்கு அதிகாரங்கள் வழங்க வேண்டும் என்பது பற்றியுள்ள விளக்கங்களை எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார். அந்த கருத்துக்களை கொஞ்சம் அல்லாஹ் தஆலா இந்த வாசகத்தின் மூலமாக குறிப்பிடுகின்றார்.